திருவண்ணாமலையில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் அரசு ஊழியர்களுக்கான ஆண்கள் பிரிவில் நூறு மீட்டர் ஓட்டத்தில் கலெக்டர் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு அரங்கில் அரசு அலுவலர்களுக்கான தடகளம், குண்டு எறிதல், வாலிபால் உள்ளிட்ட போட்டிகள் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகளில் தனித்தனியாக நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் அரசு ஊழியர்களுக்கான ஆண்கள் பிரிவு நூறு மீட்டர் ஓட்டத்தில் கலந்து கொண்டு நான்காவது இடத்தை பிடித்தார். மாவட்ட அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் தர வரிசையில் இடம்பெறும் வீரர்கள் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர்.